ஹலோ கைஸ், நம்ம LRA GAMER பேசுகிறோம் ப்ரோ. நம்ம சப்ஸ்கிரைபரால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா prank பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்னா ப்ரோ, நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை எப்படியாச்சும் லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி prank பண்ண போகிறோம். ஓகே. ஆமாம் ப்ரோ, நீ ஆள் பார்க்கவே அழகாக இருக்க ப்ரோ, சத்தியமாக அழகாக இருக்க.
என் ஃபேஸே நீங்க பார்த்தது இல்ல.
என்னது ப்ரோ?
என்னோட ஃபேஸே நீங்க பார்த்தது இல்ல. நீங்க அதுக்குள்ளேயே அழகா இருக்குன்றீங்க.
சரி, என்ன பண்ணுறது ப்ரோ, நான் கேமில் உன்னை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Love you bro. Bro bro நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ப்ரோ ப்ரோ காமெடி பண்ணாத ப்ரோ.
கல்யாணம் பண்ணிக்கலாமா ப்ரோ? ப்ரோ கல்யாணம் பண்ணிக்கலாமா ப்ரோ? இங்கே பாருங்க ப்ரோ, நம்மளால் அதுக்குள்ளே ரோஸ் கொடுக்க ஆரம்பிச்சார். யோ, அவன் ஏன் ஆளியா, நீ என்ன யாரு ரோஸ் கொடுக்குற? ப்ரோ தேடி வந்து ப்ரப்போஸ் பண்ணுறத வேணாம்னு சொல்றியே ப்ரோ, உனக்கே மனசாட்சி இருக்கா ப்ரோ? என்ன ப்ரோ?
நான் என்ன பொண்ணு?
ப்ரோ ஏன் ப்ரோ இப்போல்லாம் எவ்வளோ பேர் பையங்க பையங்க லவ் பண்ணிக்கிறாங்க, பொண்ணுக்கு பொண்ணு லவ் பண்ணிக்கிறாங்க. நம்மளும் அப்படி போவோம் ப்ரோ. 2026 வரப்போகுது, 2026 வரப்போகுது.
இல்ல வேணாம் ப்ரோ, அதுக்கு நான் வரல.
சடக்குன்னு நம்ம 2026ல் மேரேஜ் பண்ணிட்டு 2027க்குள்ளே ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்ல. ஓ, இப்போ முடிவா என்ன சொல்ல வர ப்ரோ? என்ன சொல்ல வர?
இல்ல ப்ரோ, அதெல்லாம் நான் செட் ஆக மாட்டேன்.
சரி ஓகே ப்ரோ, நான் வந்து இதுக்கு மேலே வந்து நான் உன்ட்ட சொல்கிறதா இல்லை. இன்னைக்கு இதுக்கு மேலே உனக்கு பிளாக்மெயில் தான். நான் வந்து சாக போகிறேன் ப்ரோ. நீயும் கேட்டுக்க, நீயும் கேட்டுக்க. நான் வந்து இவனால நான் சாக போகிறேன். நான் இவன் பேரை எழுதி வச்சு செத்து போயிடுறேன். நாளைக்கு நியூஸில் உன் பேர் வந்துடும் ப்ரோ. யாரா நான் கேட்டேன்னா இந்த கேமில் என்னை ஒருத்தன் எடுத்துட்டேன், ஏமாத்திட்டான்னு சொல்லி நான் சாக போகிறேன். சரி ப்ரோ, நான் இப்போவே போகிறேன் ப்ரோ. இப்போவே போயிட்டு நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன் ப்ரோ. இவன் பாரு ப்ரோ, லவ் you love யூடிலாம் அமுச்சு விட்றான் ப்ரோ. என் வயிறு எரியுது ப்ரோ, எனக்கு வயிறு எரியுது.
ப்ரோ நான் லவ் பண்ண ப்ரோ.
யோ, இவன் பாரியா லவ் யூலாம் அமுச்சு விட்றான், எனக்கு வயிறு எரியுதியா.
வயிறு எதுவுமே தண்ணி ஊத்தி வச்சுக்கலாம் ப்ரோ. ஒரு ப்ரோ
யோ, நான் உன்னால சாக போறேங்கிற எனக்கு கமாண்டா கொடுத்துக்கிட்டு இருக்க. ஏண்டா
நீங்க எதுக்கு ப்ரோ சாக போறீங்க?
நீ தான்டா வேணாம்னு சொல்லிட்டியடா என்னைய. இங்க ஒருத்தன் பக்கத்துல எனக்கு முன்னாடி டபுள் ஆக்ட் பண்ணி போயிட்டு இருக்கான்டா. எனக்கு வேகமா எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கான்டா அவன். லவ் you D வரைக்கும் போயிட்டான்டா. நீ இப்பதான் தெரியுதாடி, அவனை மனசுல வச்சுக்கிட்டு தான் என்னைய வேணாம்னு சொல்றியாடா.
இல்ல ப்ரோ.
ஐயோ, ஏய் விட்றா, நீ இப்படி பண்ணிட்டியடா. அவனை மனசுல வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டியடா.
ப்ரோ ஆல்ரெடி நான் ஒரு இங்கிலீஷ் ப்ரோ கிட்ட என் மனசை கொடுத்துட்டேன் ப்ரோ.
இங்கிலீஷ் புறா கிட்டயா? என்னடா புறாவெல்லாம் லவ் பண்ணுவேன், எங்களை லவ் பண்ண மாட்டேன். ஏன்டா புறாவை லவ் பண்ற? புறாக்கு என்னப்பா புறா என்ன எப்படிப்பா புறாவை புரியல. புறாவோட புறா குடும்பம் நடத்துவா? டேய் என்னடா இது? டேய்
ப்ரோ நீங்க எதோ சொன்னீங்க, என் காதுல தப்பா கேக்குது.
நான் வந்து நீ உனக்கு நீ வேற வழி இல்லை, உனக்கு தப்பா தான் கேட்கும். என்ன பண்றது? புறாவோட எப்படி குடும்பம் நடத்துவ? ஏண்டா டேய் இப்படி போயிட்டு.
சரி விடு ப்ரோ, மேட்சை ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ, போலாம்.